வணக்கம். தொல்காப்பியம் முழுமைக்கும் காண்டிகை உரை கண்ட ஒரே தொல்காப்பிய பேரறிஞர் பாவலரேறு சா. பாலசுந்தரனாரின் நூற்றாண்டு விழா நிறைவை முன்னிட்டு கடந்த இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை தஞ்சை மாவட்ட மைய நூலகத்தில் மாவட்ட மைய நூலக வாசகர் வட்டத்தின் சார்பில் வாசகர் வட்ட தலைவர் புலவர் மா. கோபாலகிருட்டிணன் அவர்களின் பெரும் முயற்சியால் நடத்தப்பெற்ற தஞ்சை மாவட்ட தமிழாசிரியர்கள் மற்றும் தமிழ் ஆர்வலர்களுக்கான ஒரு நாள் புத்தாக்க பயிற்சியின் போது தமிழ்நாடு புலவர் கழக பொதுச் செயலாளர் நல்லாசிரியர் திருவாரூர் எண்கண் சா. மணி அவர்கள் இனிக்கும் இலக்கணம் எனும் பொருண்மையில் இனிக்க இனிக்க பேசியதை கேட்க தங்களை அன்போடு அழைக்கின்றேன். வாருங்கள்.
தஞ்சாவூர் மாவட்ட மைய நூலக வாசகர் வட்டத்தின் சார்பில் தொல்காப்பிய செம்மல் பாவலரேறு பாலசுந்தரனாரின் நூற்றாண்டு நிறைவை ஒட்டி தஞ்சை மாவட்ட பள்ளிகளில் பணியாற்றி வரும் தமிழாசிரியர்கள், தமிழ் ஆர்வலர்களுக்கான புத்தாக்க பயிற்சியினை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற மதிப்பிற்குரிய ஐயா புலவர் கோபாலகிருஷ்ணன் அவர்களே, எனக்கு தொடங்கி வைத்த மாவட்ட நூலக அலுவலர் அவர்களே, எந்த செய்தியாக இருந்தாலும் எளிமையாக சொல்லக்கூடிய ஆற்றல் மிக்க பேராசிரியர் முனைவர் ப. மதிவாணன் அவர்களே, இலக்கிய கடல் ஐயா சொன்னது போல இரவு நேரத்திலே சந்தேகம் கேட்டாலும் கூட சொல்லக்கூடிய ஆற்றல் மிக்க இலக்கிய மாமணி ஐயா கலியபெருமாள் அவர்களே, பின்னாலே உரையாற்ற இருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, திருவையாற்றிலும் சரி தஞ்சாவூரிலும் சரி என்னை அங்கிருந்து இன்று வரை முன்னிலைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற அறிவுருவன் முதல் வைகறை வாணன் வரை தங்க கலியமூர்த்தி, ராம செல்வராஜ் ஐயா, திருக்குறள் கந்தசாமி, ஜெயக்குமார் அவர்கள், தமிழிசை மன்றத்துக்கு துணையாக இருந்த பள்ளி துணை ஆய்வாளராக இருந்த திருவேங்கடம் அவர்கள், பாவலர் மெய்யடியார் அவர்கள், அந்த திருவேங்கடம் அவர்களுடைய அண்ணன் மகன் கரந்தை ஜெயக்குமார் ஐயா அவர்களும் மற்றும் செல்லப்பாண்டியன் அவர்கள், ஐயா புகழேந்தி அவர்கள், புலவர் பேரவை பொறுப்பாளர் பஞ்சாச்சரம் அவர்கள் ஆகிய சான்றோர்கள், வருகை தந்திருக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள், இந்த தஞ்சை மண் ஒவ்வொரு வீடும் தமிழ் அறிவும் தமிழ் உணர்வும் மிக்க மண். அந்த மண்ணிலே என்னையும் பேச வாய்ப்பளித்தமைக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்து, மிகப்பெரிய கடல் உணர்ச்சி விதி என்பதும் மொழிபெயர்ச்சி என்பதும் மிகப்பெரிய கடல். தொல்காப்பியத்திலே ஆறு இயல்கள், அதை நன்னூலிலே மூன்று இயல்களாக சுருக்கி இருக்கின்றார்கள். அதை எதை சொல்வது எதை விடுவது என்று கூட தெரியாது. நேரம் மிக சுருக்கமான நேரம். நம்முடைய அன்றாட வாழ்வில் பயன்படுத்தக்கூடிய சொற்களில் ஏராளமான, ஐயா சொன்ன போல பிழை நீக்கி எழுதுவோம், தவறு இல்லாமல் எழுதுவோம் என்பது போல, எடுத்துக்காட்டாக சொன்னால் வேண்டாம், வேண்டாம் என்ற சொல் சரியா அப்படின்னு சொன்னா வேண்டு ஆம் உடன்பாட்டு பொருள்ல தான் இருக்கு. அதனால அது வேண்டாம்னு சொன்னாதான் எதிர்மறை பொருளை தரும். வேண்டாம்னா உடன்பாட்டு பொருள் தான். அதனால வேண்டாம் என்று நாம் சொல்லுகிற அடிப்படையில தவறாக இருக்கிறது. இதே போல முயற்சி எடுத்தார், முயற்சி செய்தார்னு சொல்லணும். எத்தனை என்பது எண்ணிக்கையை குறிக்கிறது, எத்துணை என்பது அளவை பருமனை குறிக்கிறது. ஒரு புள்ளி வைத்த எழுத்து இல்லாமல் போனால் பொருளே மாறிவிடுகிறது. மருந்து கடை, மருந்து கடை. காலை தூக்க மாத்திரையை சாப்பிட்டான். ஒரு இட்டுப்பட்ட காலை தூக்க மாத்திரையை சாப்பிட்டான். ஆகிய முதலிய என்ற சொல்லலாம் இருக்கு. ஆகிய என்ற சொல் முழுவதுமாக சொல்லப்படுகின்ற செய்தி வரும்போது நற்றிணை நல்ல குறுந்தொகை ஒற்ற பரிசு பத்து ஓங்கு பரிபாடல்னு அந்த ஆகிய நூல்கள் எட்டு தொகைன்னு முழுமையாக சொல்லப்படும் போது அந்த ஆகிய என்ற சொல்லை பயன்படுத்த வேண்டும். முதலியனா கண்ணப்ப நாயனார், சிறுத்தொண்ட நாயனார் முதலிய நாயன்மார்கள் அறுபத்தி மூன்று பேர். நிறைய சொல்ல நம்ம ஆங்கில வகையில கேட்டுக்கொள்கிறோம், வேண்டுகிறோம் தான் நம்ம சொல்லணும். அதே போல நிறைய சொற்கள் சொற்கள் வந்து நாட்கள்னு இருக்காங்க. அது பாத்தீங்கன்னா நாட்பட்ட கல் என்று கூட மாறும். நாள்கள், வாழ்த்துகள், இயக்குனர், இப்படி ஒவ்வொரு சொல்லையும் சரியாக நாம் பயன்படுத்த வேண்டும்.
மொழி போராட்ட வரலாறை முதன்மையாக இருந்தவர்கள் தமிழ் ஆசிரியர்கள் தான். அந்த உணர்வு இப்ப இல்லாமல் இருக்கிறது மிகவும் வருத்தத்துக்குரியது. அதனால தமிழ் அறிவையும் தமிழ் உணர்வையும் சேர்த்து தர வேண்டும் என்று தமிழாசிரியர்களை பணியோடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அவனும் அவளும் என்று எழுதினாலே போதுமானது. அவன் மற்றும் அவள்னு எல்லாம் எழுதுறாங்க. இந்த மற்றும் சொல்லி தேவையில்லாமே நிறைய சொல் வருகிறது. அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம், அறிவியலும் தொழில்நுட்பமும் என்று எழுத வேண்டும். அவைகள் என்று எழுதினாங்க. அவை என்றாலே பன்மைதான். அதனால அந்த ஒவ்வொரு பயிற்சியும் செருக்கு தடுக்கு என்று சொல்கிறார்கள். செருக்கு என்பதற்கும் தடுக்கு என்பதற்கும் நுட்பமான பொருள் வேறுபாடு உண்டு. ஒருவருக்கு தாம் கற்ற கல்வியில் செருக்கு இருக்கலாம், அது ஞான செருக்குன்னு கூட பாரதியார் பாடியிருக்கார். ஆனால் நிரம்ப எல்லா எல்லா செய்தியும் எனக்கு தெரியும்னு தடுக்கி தெரியக்கூடாதுன்னு சொல்லி அந்த அந்த இடத்துல நுட்பமான பொருள் வேறுபாடு. இப்படி ஒவ்வொரு சொல்லையும் தவறாகவே பேசுகின்ற நிலைமை இருக்கிறது. திரு நிறை செல்வன், திரு வளர் செல்வன். முன்னோர்கள் சொன்னது போல குத்துதற்கோ பிள்ளை பாண்டியன் இங்கில்லை, குறும்பியெல்லாம் காலை அறுப்பதற்கோ இல்லை என்று சொன்ன பாடலுக்கேற்ப இப்ப யாரு தூக்கம் வராம எழுதினாலும் புத்தகம் எழுதலாம், காசு இருந்தா. திரு நிறை செல்வன்னா திரு நிறைந்த செல்வன், நிறைகின்ற செல்வன், நிறையும் செல்வன் மூன்று காலத்திலையும் அவன் சிறப்பா இருப்பான், இருக்கணும் அப்படின்ற நல்ல எண்ணத்துல அவங்க சொன்னது. அதே போல திரு வளர்ந்த செல்வன், வளர்கின்ற செல்வன், வளரும் செல்வன் மூணு காலமும் அப்படிதான் நம்முடைய முன்னோர்கள் பொருள் சொல்லியிருக்காங்க. இப்ப என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரெண்டு மூணு பேர் புத்தகம் வெளியிட்டிருக்கான். திரு நிறைந்த செல்வன்னா எங்க ஊர்ல இனிமே கல்யாணத்துக்கு பொண்ணு மாப்பிள்ளை இல்லை அப்படின்னு சொல்லலாம். திரு வளர் செல்வன்னா எங்க வீட்டுல கல்யாணத்துக்கு பொண்ணு இருக்கு மாப்பிள்ளை இருக்குன்னு அர்த்தம். எவ்வளவு கேவலமான நிலைமை இருக்கு. இதையெல்லாம் அதுதான் சொன்னா நல்ல புத்தகங்களை தேடி படிக்க வேண்டும். நிறைய செய்திகளை எங்க பள்ளியில சொல்லுவாங்க. படிக்கிற ஆசிரியர் நாள்தோறும் அன்னன்றைக்கு செய்திகளை படித்து அந்த செய்தியை சேர்த்து பாடத்தோட சொல்ல வேண்டும்.
அப்பதான் அந்த மாணவர்கள் சிறந்த, இப்ப இருக்கிற மாணவர்கள் மிக சிறந்த அறிவாளிகள். கேட்டா சூரியன் பக்கமா திருச்சி பக்கமானு கேட்பான். சூரியன் தெரியுது, திருச்சி தெரியலையே, அப்படி திருச்சி பக்கம் கேள்வி கேட்பான். அந்த மாணவர்களுடைய அறிவாற்றலை நீங்க சமாளிக்கிறதுக்கே பெரிய பகுதி. கேட்டா சொல்லுவான், வாசல்ல நிலையில வந்து மஞ்சள் குங்குமம் நிறைய வைப்பாங்க, பாம்பு பூச்சி கொண்டு வராதுன்னு சொன்னோம்னா என்ன சொல்லுவான், மேலே இருந்து வீட்டுலேயே வந்தா என்ன செய்வீங்கன்னு கேட்பான். அப்படிப்பட்ட மாணவர்களை வழி நடத்துகின்ற ஆசிரியர் பெருமக்கள், உங்களுக்கு இந்த புணர்ச்சி விதியை பற்றி சொல்லி தெரிய வேண்டியதில்லை. எனவே இந்த வாய்ப்பளித்தமைக்கு ஐயா அவர்கள் எனக்கு என்னை பெருமைப்படுத்தி இருக்கிறார்கள். நீங்கள் மிக சிறந்த அறிவாளிகள். உங்களுக்கு நான் அந்த புணர்ச்சி விதியை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா நான் முதலே சொல்லிட்டேன், எவ்வளவு இருக்கு, எதை சொல்லுவது என்று கூட தெரியாது. அந்த அளவில் எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.